நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்றதா இருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. வீடியோ பார்க்கும்போது அந்த லைக் பட்டனை தட்டி விடலாம். அது என்ன தடையா இருக்குன்னு தெரியல, இந்த வீடியோவுக்கு லைக் போட மாட்டேறீங்க. சரி பரவாயில்ல. இன்னைக்கு என்ன செய்தியை நான் பார்க்க போறேன்னு கேட்டீங்கன்னா, குட்ட குட்ட குனிய மாட்டோம், பதில் சொல்லியே தீர வேண்டும், கொலவெறி கொண்டு அலையும் தமிழக மக்கள். இந்த மாதிரி வாசகம் திமுக அறிவாலயத்திலிருந்து நேற்று வெளிவந்த மாதிரி எனக்கு தெரிகிறது. அறிவாலயத்துல திமுக கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள், நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள், திமுக எம்பிக்கள் எல்லோரும் ஒட்டுமொத்தமாக ஆலோசனை நடத்தினாங்க. நாளைக்கு பார்லிமெண்ட் கூட்டத்தொடரானது நடைபெற போது, அந்த கூட்டத்தொடரில் திமுக எம்பிக்கள் தமிழகம் சார்பாக என்னென்ன கோரிக்கைகள் வைக்கணும், ஒன்றிய அரசாங்கத்துக்கு எப்படியெல்லாம் நெருக்கடி கொடுக்கணும், தமிழகத்துக்கு பாஜக என்னவெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா துரோகம் செய்திருக்கிறது, அதாவது கோரிக்கை வச்ச பிறகு கூட அந்த கோரிக்கையை நிறைவேற்றாம ஒன்றிய பாஜக அரசு மௌனம் காக்கக்கூடிய விஷயங்கள் எவை, எல்லாவற்றையும் ஆலோசனை நடத்திவிட்டு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிகின்ற பொழுது, குட்ட குட்ட குனிய மாட்டோம், பதில் சொல்லியே தீர வேண்டும் ஒன்றிய அரசு அப்படின்னு பதிவிட்ட மாதிரி தெரிகிறது. ஒன்றிய அரசாங்கத்துக்கு எதிராக கண்டன தீர்மானம் ஏற்றின மாதிரி தெரிகிறது. அப்படி இருக்கும் பொழுது ஏதோ தமிழக மக்கள் கொலவெறி கொண்டு அலைகின்றார்கள் என்று சொல்றிய நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இது தமிழக மக்களுடைய போர் குரலாகத்தான் நான் பார்க்கிறேங்க. ஒன்றிய அரசாங்கமானது நிச்சயமாக தமிழக மக்களுடைய குரலை காது கொடுத்து கேட்கணுங்க. அப்படி கேட்கலன்னு வச்சுங்களேன், திமுக அரசாங்கத்தின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு பாஜக மீது வந்துருங்க. நேற்று ஆலோசனை கூட்டத்துக்கு பிறகு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்துல சில வரிகளை பதிந்திருக்கின்றார் பாஜக அரசாங்கத்துக்கு எதிராக. அது என்னன்றதை நம்ம பார்க்கலாமா? மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று பெருமையாக சொல்லிக்கொண்டு தமிழ்நாட்டு மக்களின் குரலை ஒன்றிய பாஜக அரசு புறக்கணிப்பது சரியா அப்படின்னு கேட்டிருக்கிறாருங்க. தமிழ்நாட்டு மக்கள் தான் ரொம்பவே வேதனைப்படுறாங்க. தெரிந்தோ தெரியாமலையோ யார் மீதோ கோபம் இருந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டுட்டாங்க. திமுக ஆட்சி வந்ததிலிருந்து சட்டம் ஒழுங்கு சரி கிடையாது, அனுதினமும் கொலை, கொள்ளை, திருட்டு, போதை, கஞ்சா, அட்ராசிட்டிகள், நில ஆக்கிரமிப்புகள், கட்ட பஞ்சாயத்துக்கள், விலையேற்றங்கள், வரி அதிகரிப்பு, மின்கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, வீட்டு வரி உயர்வு, சாலை வரி உயர்வு, குப்பை வரி உயர்வு, அதோட செல்ல பிராணிகள் மீது வரி உயர்வு என்று சொல்லிட்டு திமுக அரசாங்கம் வந்ததிலிருந்து தமிழக மக்களை சுரண்டிய பிழைக்கிறது. மக்களுடைய வேதனையை புரிந்து கொள்வதே கிடையாது. 1000 ரூபாய் கொடுத்தா போதும் வெற்றி பெற்று விடலாம் என்று அட்ராசிட்டி பண்ணுது இந்த திமுக அரசாங்கம். இவையெல்லாம் பார்த்த பிறகும் ஒன்றிய அரசாங்கமானது தமிழ்நாட்டு மக்களுடைய குரலை புறக்கணிக்குதுன்னா இந்த திமுக அரசாங்கத்துக்கு எதிராக எந்த விதமான நடவடிக்கை எடுக்காம ஆளுநர் மாளிகையிலும் ஆளுநர் ஒருத்தர் சும்மா உட்கார்ந்து இருக்கிறாருன்னா தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் கொலவெறியில இருப்பாங்களா இல்லையா? திமுக அரசாங்கத்துல இருக்கக்கூடிய மக்கள் ஊழல் செய்யலையா? அவங்க வீட்டை ஏன் வந்து பாத்தீங்கன்னா அமலாக்கத்துறை கதவு தட்டல, வருமான வரித்துறை ஏன் கதவு தட்டல? வசதியா திமுக காரங்க வாழ்கின்றார்களே. மக்களை பொறுத்த வரைக்கும் ஓட்டு போட்டுட்டு திமுக மக்களுடைய வளர்ச்சியை பார்த்து அவங்க மட்டும் வளர்றாங்க, நாங்க மட்டும் ஏழ்மையா இருக்கிறோம். ஏன் மின் கட்டணத்திலிருந்து எல்லா கட்டணம் உயர்ந்து போயிருக்குது. ஒரு பஸ்ஸை இலவசமாக விட்டுட்டு இன்னும் 2 பஸ்ஸை வாங்கி விட்டுட்டு தாழ்தள பேருந்து அப்படின்னு சொல்லிட்டு சொகுசு பேருந்து என்று சொல்லிட்டு கட்டணத்தை பல மடங்கா உயர்த்திட்டு நாகரிகமான முறையில கட்டண உயர்வை அறிவிச்சுட்டு மக்களை சுரண்டுகின்ற அந்த திமுக அரசாங்கத்தை பார்த்துக்கிட்டு பிஜேபி என்ன பண்ணுது? களத்துல இறங்கவே மாட்டாங்களா? மக்களை கண்டுக்காத திமுக அரசாங்கத்தின் மீது இருக்கின்ற கோபம் இந்த திமுக அரசாங்கத்தை கண்டுக்காத பாஜக மீதும் வந்துரும் மக்களுக்கு. அதனால தமிழ்நாட்டு மக்களை ஒன்றிய பாஜக அரசு புறக்கணிப்பது சரி கிடையாது. கொலவெறியில் இருக்காங்க தமிழக அரசாங்கத்துல நடக்கின்ற அநியாயங்களை கண்டும் காணாம பாஜக அப்படியே இருப்பதனால தமிழ்நாட்டு மக்கள், அதனால திமுக அரசாங்கத்துக்கு எதிராக பாஜக எதனா பண்ணணும். இல்லைன்னு வச்சுங்களேன், மோடியும் மன்னிக்க மாட்டாங்க, அமித்ஷாவும் மன்னிக்க மாட்டாங்க. அதனால நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் பெரிய ஜனநாயக நாடு என்று சொல்லிவிட்டு தமிழ்நாட்டுடைய குரலை நீங்க அப்படியே புறக்கணிப்பது சரி கிடையாதுன்னு சொல்றாருல, அதே மாதிரிதான் திமுக அரசாங்கத்துல வெறுமனே விளம்பரம் மட்டும்தான் இருக்குது, வெட்டியான ஆலோசனை கூட்டங்கள் மட்டும்தான் இருக்குது. ஊடகமும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாவற்றையும் மறைக்குது. இதெல்லாம் தெரிஞ்ச பிறகும் பாஜக சும்மா இருக்குன்னா பாஜகவை யார் நம்புவான் தமிழ்நாட்டில்? மற்ற மாநிலங்கள்ல இறங்கி எவன் தப்பு பண்றானோ அவனை தட்டி தூக்கி உள்ள வைக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் மௌனமா இருக்குது? அப்ப ஏன் தமிழ்நாட்டு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பாஜக மீது கொலவெறியில் இருக்க மாட்டாங்க? அதனால தான் சொல்றேன், திமுக தமிழ்நாட்டை புறக்கணிக்கின்ற போது பாஜக தமிழ்நாட்டை புறக்கணிக்க கூடாது அப்படின்றதா தமிழ்நாட்டு மக்களுடைய கோரிக்கை. தேர்தல் நெருங்குகின்ற இந்த தருணத்துல கூட தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை பாஜக கொள்ளலன்னா எப்ப தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்ற போகுது இந்த பாஜக? அதனால திமுக சொல்றதை மட்டும் பேசுகின்ற ஊடகம் பாஜக சொல்றதும் இந்த ஊடகம் பேசணும். உண்மையா மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய பாஜகவினுடைய தொண்டு எல்லா மக்களுக்கும் தெரியணும். அதனால திமுக மற்றும் ஊடகம் ரெண்டுத்துக்கும் எதிராக மத்தியில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு களம் இறங்கணும். இதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய கோரிக்கை. அதனால தான் சொன்னேன், இனி குட்ட குட்ட குனிய மாட்டோம், பதில் சொல்லியே தீரணும். யாரு? திமுக அரசாங்கமும் பாஜக அரசாங்கம் தான். இது தமிழ்நாட்டு மக்களுடைய குரலாக நான் சொல்றது. ஏன்னா வெளியே போயிட்டு வந்தா பல பேர் கடைகளிலும் ஹோட்டல்களிலும் பாஜகவும் சும்மா இருக்குது, இந்த திமுக அரசாங்கமும் வந்து பாத்தீங்கன்னா விளம்பர மாடல் அரசா போச்சு, விலைவாசிலாம் உயர்ந்து போச்சு. கொடுக்கிற 1000 ரூபாய் வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்?
கையில காசே இருக்க மாட்டேங்குது. அதாவது செலவுக்கு ஏற்ற மாதிரி சம்பளமும் உயரலையே. ஸோ மக்களை இந்த அரசாங்கம் காப்பாற்றாத போது மத்திய அரசாங்கம் என்னையா பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில் எடுத்த நடவடிக்கை, ஜார்க்கண்ட்ல எடுத்த நடவடிக்கை, பீகார்ல எடுத்த நடவடிக்கை, அப்புறம் தெலுங்கானாவில் எடுத்த நடவடிக்கை, இந்த மாதிரி நடவடிக்கைலாம் தமிழ்நாட்டில் பாஜக ஏன் எடுக்கல அப்படின்னு நிச்சயமா கேட்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு திமுக மீது கொலவெறியில் இருக்கிறாங்க. அதனால தமிழ்நாட்டு மக்களையும் அதோட தமிழ்நாட்டையும் பாஜக புறக்கணிக்க கூடாது. மக்கள் வரி பணத்தை எவன் கொள்ளடிச்சிருந்தாலும் சரி அதை மீட்டு மீண்டும் மக்களுக்கு கொடுக்கணும். கொள்ளை அடிச்சவனை மக்கள் முன்பாக நிறுத்தணும். இதெல்லாம் விட்டுட்டு தமிழ்நாட்டு மக்களை வழக்கம் போல பாஜக புறக்கணிச்சா பாஜகவை புறக்கணிச்சிருவாங்க. சரி, இப்ப முதலமைச்சர் என்ன சொல்ல வரான்றத நம்ம பார்க்கலாமா? தமிழ்நாட்டின் கோரிக்கைகளை, தேவைகளை கடிதங்களாக, நேரில் மனுக்களாக, சட்டமன்ற தீர்மானங்களாக எடுத்து சொல்லியும் காதில் வாங்காமல் இருப்பது நியாயமல்ல. தமிழ்நாட்டினுடைய கோரிக்கை என்ன என்பதை பற்றி பின்னாடி பார்க்கலாம். இவ்வளவு முயற்சி பண்ணியிருக்கிறாராம் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள். ஆனா பாஜக காதிலே வாங்கலையாம். அதுக்கப்புறம் அதிகமான வரி வருவாயை தர்றது நம்ம மாநிலம் தாங்க. ஆனா மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கமானது தமிழ்நாட்டுக்கான திட்டங்களை ஏதாவது கொடுத்துருக்குதா அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. தொடர்ந்து வந்து மத்திய அரசாங்கமானது தமிழ்நாட்டை புறக்கணிக்குது. ஆனா அப்படி இருந்தாலும் நாட்டிலேயே வந்து பொருளாதார வளர்ச்சி 11.19% தமிழ்நாடு உயர்ந்திருக்கிறது. அப்பதான் சொல்றாரு, நீங்க எப்படி வேண்டுமானாலும் புறக்கணிக்கலாம், எங்க கோரிக்கையை ஏற்காம இருக்கலாம், ஆனால் நாங்க ஒன்னும் அடிமை கிடையாது, குட்ட குட்ட குனிய மாட்டோம், நிமிர்ந்து நடை போடுவோம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லி இருக்கின்றாரு. என்ன பண்றதுங்க, இந்த திமுக அரசாங்கம் கொடுத்தான் தேர்தல் நேரத்துல நாங்க ஆட்சிக்கு வந்தா இந்த விஷயங்கள்லாம் செஞ்சு முடிப்போம், மக்களுக்கு இதெல்லாம் தருவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆட்சியே முடிய போகுது. கிட்டத்தட்ட ஒரு 30% தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டு 70% வாக்குறுதியை அப்படியே கிடப்புல போட்டு வச்சிருக்காங்க. கேட்டா பாஜக மீது பழி போடுவாங்க, பணம் கொடுக்க மாட்டாங்க, சிறப்பு திட்டங்கள் எதுவும் கொடுக்கல, கல்விக்கான நிதி கொடுக்கல. அது மட்டும் கிடையாது, நமக்கு தர வேண்டிய வரி வருவாயை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நிறுத்தி வச்சிருக்காங்க. இங்க வருகின்ற வரியை அப்படியே கொண்டு போய் பீகார்லயே உத்தரப்பிரதேசம் கொடுத்துட்டாங்க. பெரிய சவாலுக்கு மத்தியில தான் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மீதே பழி போடுவாங்க. ஆனா மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகள் என்ன பண்றாங்கன்னு தெரியல. நேரா களத்துக்கு வந்து உனக்கு என்ன வரி பாக்கி இருக்குது, இல்ல கல்விக்கான நிதியை நாங்க என்ன தரல, அப்படி நிதி தரலன்னு வச்சுங்களேன், ஏன் தரல? 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு நாங்க நிதி தரலன்னா ஏன் தரல? இதையெல்லாம் திமுக எப்படி மக்களிடையே கொண்டு போய் சேர்க்குதோ அதே மாதிரி திமுகவுடைய பொய்களையும் புரட்டுகளையும் பாஜக மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும். இங்கிருந்து திமுக குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்கும், அது பொய்யோ உண்மையோ தெரியாது. ஆனா மக்களுக்கு திமுக சொல்றது மட்டும்தான் தெரியுது. ஆனா டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக பிரதிநிதிகள், எப்பா திமுக சொல்றது அத்தனையும் பொய், நாங்க செய்ய வேண்டியது தமிழ்நாட்டுக்கு எல்லாத்தையும் செஞ்சுட்டோம், ஆனா உங்களுக்கு வந்து சேரலனா இடையில எவன்டா அந்த பணத்தை எல்லாம் வாயில போட்டான் அப்படின்றத நீங்க தான் பார்க்கணும் அப்படின்னாவது பாஜக வந்து விளக்கம் அளிக்க வேண்டும். இவங்க திமுக மீது குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா பாஜக இருக்கிறவங்க கரடியா கத்தனா கூட காதுல விழல போல இருக்குது. சரி, அதுக்கு பிறகு நம்ம முதலமைச்சர் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, வருகின்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் தமிழ்நாட்டு மக்களின் பிரதிநிதிகளிடம் ஒன்றிய பாஜக அரசு பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஆமா, நாளையிலிருந்து கூட்டத்தொடர் தொடங்க போது இல்லையா? அந்த கூட்டத்தொடர்ல திமுக எம்பிக்கள், அதோட கூட்டணி கட்சி எம்பிக்கள் ஒட்டுமொத்த பேரும் தமிழ்நாட்டை எப்படியெல்லாம் புறக்கணிச்சிருக்கின்றார்களோ, தமிழ்நாட்டுக்கு சிறப்பு திட்டம் கொடுக்கல இல்லையா, தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கல இல்லையா, கல்வி நிதி கொடுக்கல இல்லையா, இவை பற்றியெல்லாம் பார்லிமெண்ட்ல குரல் எழுப்புவாங்களாம். அந்த தருணத்துல பாஜக தப்பிக்கவே முடியாது, பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்கின்றார். ஆனால் ஓட்டு போட்ட ஒட்டுமொத்த மக்களையும் திமுக அரசாங்கம் புறக்கணிக்குதே, இந்த அரசாங்கம் மக்கள் முன்பாக என்னைக்கு பதில் சொல்ல போகுது? இல்ல மக்கள் தான் களத்துல இறங்கி நாங்க ஒன்னும் பாஜகவை முன்னிறுத்தி மத்திய அரசாங்கத்தை முன்னிறுத்தி அவங்க இருக்கிறாங்க, அவங்க நிதி கொடுக்க போறாங்க, அதன் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு இதெல்லாம் செய்ய போறோம் அப்படின்னு நீ என்ன தேர்தல் வாக்குறுதியா சொன்ன? நாங்க ஆட்சிக்கு வந்தா எல்லாத்தையும் செய்வோம் தானே சொன்ன. இப்போ வந்து என்ன பாஜகவே காரணம் காட்டிட்டு இருக்கிற? அதனால அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நீ பாஜக நிதி வாங்கு, நிதி வாங்காத போ, நிதி நெருக்கடி இருக்குது இல்லாம போ, அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. நீ கொடுத்த வாக்குறுதியை நீ நிறைவேற்று, அவ்வளவுதான். தேர்தல் வாக்குறுதி கொடுக்கின்ற போது ஆணையை பூனையாக்குவேன், பூனையை ஆணையாக்குவேன், மணலை கயிறா திரிப்பேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு வந்து எவன் மேல பை போடுற? தவார், எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்று, ஆசிரியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்று, அரசு ஊழியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்று, விவசாய பெருமக்களுக்கு தந்த வாக்குறுதியை நிறைவேற்று, மாணவர்களுக்கு தந்த வாக்குறுதியை நிறைவேற்று. மத்திய அரசாங்கத்தை காரணம் காட்டாத. எப்ப பார்த்தாலும் என்ன உன்னை நாங்க கேட்டா நீ என்ன அவனை கேட்கிற? அப்புறம் அவனை கேட்டே செய்யறதுக்கு இல்ல அவன் கொடுத்த நிதியிலே நீ கவர்மெண்ட் நடத்துறதுக்கு நீ என்னத்துக்கு தமிழ்நாட்டில் ஆட்சி ஆள்ற? தேவையே இல்லை, நீ போ, ஒன்னு செய்யு, இல்லைன்னா காலி பண்ணு அப்படின்னு என்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் திமுகவை கேட்க போறாங்கன்னு தெரியல. அப்படி களத்துல இறங்கி கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுங்களேன், அந்த தருணத்துல திமுக அமைச்சர்களோ இல்ல முதலமைச்சரோ தப்பிக்கவே முடியாது. ஆனா தமிழ்நாட்டு மக்களை திசை திருப்ப வேண்டும் என்றால் மோடி குற்றவாளி, அமித்ஷா குற்றவாளி, பார்லிமெண்ட்ல பதில் சொல்லியே ஆக வேண்டும். போர் குணம் கொண்டு போர் முழக்கத்தை ஏற்படுத்துவோம் பார்லிமெண்ட்ல அப்படின்னு முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒன்றிய அரசாங்கத்துக்கு பல கண்டனங்களை தீர்மானங்களா ஏற்றிருக்கின்றார். அது தன்னுடைய சமூக வலைத்தளத்திலும் போட்டிருக்காரு. அது என்னன்றதை ஒவ்வொன்றா படிக்கிறேன், நீங்களே தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களா தான் வந்து பார்த்தீங்கன்னா தீர்மானங்களாக ஏற்றிருக்கின்றார்கள். முதல்ல, மாநில உரிமைகளை மதிக்காமல் தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் ரயில்வே திட்டங்களிலும் நிதி ஒதுக்கீட்டிலும் தமிழ்நாட்டை புறக்கணிக்கும் ஒன்றிய பாஜக அரசாங்கத்துக்கு கண்டனம். நிதி மற்றும் ரயில்வே திட்டங்களை புறக்கணிக்குதாம்பா, அதுக்கு கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். அதான் ஏற்கனவே சொன்னோம், எந்த திட்டத்தை புறக்கணிச்சிருக்காங்க, எந்த ரயில்வே திட்டத்துக்கு குறைவாக நிதி ஒதுக்கியிருக்காங்க அப்படின்ற விஷயத்த மத்திய அரசாங்கம் வந்து தெளிவுபடுத்தணும். அப்பதான் திமுகவுடைய பொய் முகமானது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். ரெண்டாவது, கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்கள், விமான நிலைய விரிவாக்கம், மதுரை பன்னாட்டு விமான நிலையத்துக்கு அனுமதி. இதெல்லாம் வேணும்னு கேட்டேன். எதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் இதுக்கெல்லாம் அனுமதி தரல? ஆனா இந்த டிபிஆர்னு சொன்னாங்க, டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட். மெட்ரோ ரயிலை எப்படி நீங்க செயல்படுத்த போறீங்க, மெட்ரோ திட்டத்துக்கான வழித்தடங்கள் எப்படிலாம் போட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை ரெடி பண்ணி அனுப்பணும். அது தப்புங்க, சரியா ரெடி பண்ணி அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் கேட்டுச்சு. இவங்க சரியா ரெடி பண்ணி அனுப்பிச்சிட்டாங்களா, அதை பார்த்து தான் இன்னும் அனுமதி கொடுக்கலையா அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனா கண்டனங்களை வந்து பதிவு செய்திருக்கின்றார்கள். அதுக்கப்புறம் கலைஞர் பல்கலைக்கழக சட்ட முன்வடிவுக்காக நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புவார்கள். பாத்துக்க, நம்ம தமிழ்நாட்டில் இது வரைக்கும் பல்கலைக்கழகங்கள் தொடங்கியிருப்பாங்க, ஏன் விமான நிலையங்களும் கட்டியிருப்பாங்க, பேருந்து நிலையம் கூட கட்டியிருப்பாங்க. ஆனால் கட்டுறதுக்கு முன்பாகவே அந்த பல்கலைக்கழகத்துக்கோ அந்த விமான நிலையத்துக்கோ இல்ல அந்த பேருந்து நிலையத்துக்கோ பேர் வச்சு பாத்துக்கிறியா? ஆனா முதன்முறையாக திமுக ஆட்சியில தான் ஒரு பல்கலைக்கழகம் கட்டவே இல்லை. அதற்கு முன்பாகவே வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் பெயர் வச்சு பல்கலைக்கழகத்தை கும்பகோணத்தில் கட்டுறாங்களாம். ஆளுநர் வந்து பாத்தீங்கன்னா சட்ட முன்வடிவுக்கு கையெழுத்து போடலையாம். மாணவருடைய நலனை வந்து பாத்தீங்கன்னா ஆளுநர் கருத்திலே கொள்ளல, கல்வி பாதிக்கப்படுதா இல்லையா அப்படின்னு முதல்வர் கேட்கிறார். ஆளுநர் பொறுத்த வரைக்கும் கலைஞர் பேர் வச்சதுனால அனுமதி கொடுக்க மாட்டாரு அப்படிங்கிறாங்க. மாணவர் நலன் முக்கியம் என்றால் கலைஞர் பெயர்லாம் வைக்க மாட்டேங்க, முதல்ல பல்கலைக்கழகத்தை கட்டி திறந்துரும், அதுக்கு பிறகு தமிழ்நாட்டு ஆளுமைகள் யார் சிறந்தவர்களோ, கல்விக்காக யார் சிறந்த பங்களிப்பு தந்திருக்கின்றார்களோ அவங்க பேரை வச்சுக்கலாம் அப்படின்னு கூட நாங்க முடிவு எடுத்திருக்கோம். இப்ப பல்கலைக்கழகத்துக்கு மட்டும் அனுமதி கொடுங்க, நாங்க கலைஞர் பேரை வைக்கிறோமா இல்ல வேற ஒருத்தர் பேரை வைக்கிறோமா அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்கள் நலன் விரும்பி கலைஞர் பெயரை நீக்கிட்டு அதுக்கு பிறகு ஆளுநர் கிட்ட அனுமதி கேட்கலாமே நம்ம முதலமைச்சர். இவரு கலைஞர் பெயரை நீக்க மாட்டாராம், ஆனா ஆளுநர் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா மாணவர் நலனை அடிப்படையை வச்சு அனுமதி கொடுக்கணுமா, பார்லிமெண்ட்ல குரல் கொடுப்பாங்களாம். அதுக்கப்புறம் செறிவூட்டப்பட்ட அரிசி வழங்கும் திட்டத்தில் விவசாயிகளை பாதுகாத்து விட வேண்டும். அது மட்டும் இல்லாம நெல் கொள்முதல் ஈரப்பதத்தை 22 விழுக்காடாக உயர்த்திடுக.
வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க குழு. அவங்க போய் என்ன பரிந்துரைக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி உயர்த்த போறாங்க. அதுக்கு மட்டும் கல்வியில் காவி கொள்கையை திணிக்காமல் 3548.22 கோடி சமக்ர சிக்ஷா நிதியை விடுவித்து விடுக. அந்த திட்டத்தை ஏத்துக்கிட்டா தானே அந்த நிதி ஒதுக்குவாங்க. ஆனா தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் தப்பிக்கணும்னா காவி பாவி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் 4 தொழிலாளர் சட்ட தொகுப்புகளால் தொழிலாளர்களுடைய உரிமை பாதிக்கப்படக்கூடாது. தொழிலாளர் சட்டங்கள் 4 கொண்டாந்துருக்காங்க. அதனால தொழிலாளர்களுடைய உரிமையானது பாதிக்கப்படக்கூடாதான். அப்புறம் பாருங்க, கச்சத்தீவை கொடுப்பதற்கு உறுதுணையா இருந்து விட்டு இப்ப முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்துக்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறார் பாருங்க. இந்திய மீனவர்களுடைய பாரம்பரிய மீன்பிடி உரிமைகளை பாதுகாப்பதற்கும் கைது செய்யப்பட்ட மீனவர்கள் மற்றும் படகுகளை விரைவாக விடுவிப்பதற்கும் நிரந்தர தீர்வு அவசியம். என்ன தீர்வுன்னு அப்படியே சொல்லிடுங்களேன் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட. அதுக்கப்புறம் பாருங்களேன், ஆசிரியர் கல்வி தேர்வில் 23/8/2010 முன்பாக பணி நியமனம் பெற்று தற்போது ஆசிரியர்களாக பணிபுரியவர்களுக்கு பணி மற்றும் பதவி உயர்வை பாதுகாக்க வேண்டும். வாத்தியார்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்களாக தொடர்வதற்கு பரீட்சை எழுதுவாங்களாம். அப்படி பரீட்சை எழுதின 80% பேரு தமிழ்ல ஃபெயிலாம். என்ன கொடுமை! தாய்மொழியில தமிழ்நாட்டுல பட்டம் பெற்ற ஆசிரியர்கள் பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறாங்க. அந்த ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வு வச்சிருக்காங்க. அந்த தகுதி தேர்வுல தமிழ்ல 80% பேர் ஃபெயிலாம். அன்புமணி ராமதாஸ் வந்து சுட்டி காட்டுறார். தமிழ்நாட்டுடைய கொடுமை பத்தியா, தமிழே படிக்காம ஆசிரியரா இருக்கலாம், பட்டம் பெறலாம், இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. இப்படியாப்பட்ட ஆசிரியர்களை தான் வந்து பாத்தீங்கன்னா பாதுகாக்கணுமா? ஆசிரியர்கள் திறமையா இருந்தா தானே மாணவர்களும் திறமையான மாணவர்களை வந்து பாத்தீங்கன்னா உருவாக்க முடியும். அதனால ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க முதல் திறமையானவர்களாக பயிற்சி பெற்றவர்களா இருக்கணும். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கருணையே காட்டக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் வாங்குறது லட்ச ரூபாய்க்கு மேல சம்பளம், ஆனா பரீட்சை கூட பாஸ் பண்ண மாட்டாங்களாம். அவங்கள பாதுகாக்கணுமா? என்ன நியாயம் இது? அதுக்கப்புறம் பாருங்க, 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம், அதுல 1290 கோடி ரூபாயை உடனே கொடுக்கணுமா? அது மட்டும் இல்ல, இந்த வருஷத்துக்கு 30 கோடி மனித நாட்களுக்கான பணியை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காங்க. ஆனா மத்தியில் இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு பணியாளர்கிட்டையும் இருந்து 45 ரூபாய் ஊழல் செஞ்சிருக்காங்களாம். ஒவ்வொரு நாளும் வேலை பார்க்கக்கூடிய 100 நாள் திட்டத்துல வேலை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷங்கிட்ட இருந்தும் தமிழகத்துல 45 ரூபாய் ஒரு நாள் சம்பளத்திலிருந்து ஊழல் பண்ணிருக்காங்களாம். இப்படி ஊழல் பண்ணதுனால மத்திய அரசாங்கம் கேட்கின்ற கணக்கு வழக்க தமிழக அரசாங்கத்தினால சரியா தர முடியலையாம். அதனால இது வரைக்கும் 100 நாள் வேலை திட்டத்துக்கு பணம் கொடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்கான கணக்கை ஒப்படைங்க, அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா நாங்க நிதியை கொடுக்குறோம் அப்படின்னாங்க. பணத்தை வாங்குவீங்க, ஆனா கணக்கு ஒப்படைக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. சென்ற முறையே அப்படிதான் ஒரு 2900 கோடி என்று நினைக்கிறேன். அப்போ வந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட தமிழக அரசாங்கம் கேட்டுச்சு. அப்போதான் கணக்கு வழக்கு கேட்டாங்க. அந்த தருணத்துல நம்ம எடப்பாடி பழனிசாமி டெல்லியில் இருந்தார். இந்த திமுக காரன் கணக்கு கொடுக்க மாட்டான், ஆனா பாதிப்படைவது எங்க மக்கள் தான், அந்த பணத்தை கொஞ்சம் ஒதுக்குங்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு பிறகு மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய நலன் அடிப்படை வச்சு பணத்தை கொடுத்தாங்க. இப்பவும் வரும் பாருங்க, கணக்கு வழக்கு கொடுக்காம, ஊழல் பற்றி நடவடிக்கை எடுக்காம, ஒரு விளக்கம் அளிக்காம 1290 கோடி கொடுங்க. அப்புறம் இந்த வருஷத்துக்கான 100 நாள் வேலை வாய்ப்பு இருக்கு இல்லையா, அந்த பணிக்கான அனுமதி கொடுங்க. அதுவும் 30 கோடி மனித நாட்கள் வேலை நாட்கள் வேணுமா? என்ன பண்றது? ஏற்கனவே மத்திய அரசாங்கம் சொல்லிச்சு, இந்தியாவிலே வந்து பாத்தீங்கன்னா அதிகமான 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல பலனடையக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டில் தான் அதிகம் அப்படின்னாங்க. ஆனா அப்படி பலனடையக்கூடிய மக்கள் பணத்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் சுரண்டி தின்றாங்க, ஊழல் பண்றாங்க. அதை தமிழக அரசாங்கம் கேட்கலாம் இல்லையா? ஏழை எளிய வயதான தள்ளாதவர்கள் வந்து களத்தில் இறங்கி வேலை பார்க்க நோவாம வந்து பாத்தீங்கன்னா அவங்க சம்பளத்திலிருந்து ஒரு பகுதியை திருடி திங்குறாங்க. தமிழ்நாட்டில் தான் இந்த மாதிரி அநியாயம் எல்லாம் நடக்கும். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு மத்திய அரசாங்கம் சும்மா இருந்தா தமிழ்நாட்டு மக்கள் வெடித்து கிளம்ப மாட்டாங்களா? கொலவெறி கொண்டு திமுக எதிராக செயல்பட மாட்டாங்களா? மற்ற மாநிலத்தில் களமிறங்கக்கூடிய பாஜக தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் கம்முனுக்குது? அதனால இன்னும் கம்முன்னு இருந்தாங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் ஜம்முன்னு இருக்க மாட்டாங்க. அவ்வளவுதான் சொல்லிட்டேன். சரி நண்பர்களே, இந்த வீடியோ பற்றியான கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. நன்றி.